SPT Farm சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சிந்து க்ராஸ் சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் நீத்து ஜெர்சி மற்றும் சிந்து இரண்டும் கலந்த கலப்பின மாடு. நல்ல உயரமான நல்ல நீள நெட்டாக இருக்கக்கூடிய மாடுங்க. அற்புதமான கறவை திறன் வரக்கூடிய மாடுங்க. ஒரு நாளைக்கு 13 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. 12 லிட்டர் கேரண்டி சொல்லி மாட்டை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட உடல் அமைப்பை பொறுத்த அளவுக்கு நல்ல அருமையான உடல் அமைப்பு, நல்ல நீட்டு போக்கில் நல்ல குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடு, நல்ல பேக் வெயிட்டோடு இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டுக்கான கறவை 100% 12 லிட்டர் நான் கேரண்டி சொல்கிறேன். ஒரு 13 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குங்க. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த மாட்டுக்கான பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்புக்கு மூன்றாம் நீத்துக்கு சினையாக இருக்குது. 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு வாரம் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னே தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டுக்கு சுழி தவறு எதுவும் கிடையாது. சுழி சுத்தமாக இருக்குது. கறவைக்கு காலை நிற்க வேண்டியதில்லை. பெண்கள் குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் இப்படி எல்லாமே நல்லா எடுக்குது. மடிகாலும் சுத்தமாக இருக்குது. மாட்டை பொறுத்த அளவில் 4 காம்புக்கான இடைவெளி தேவையான அளவுக்கு இருக்குது. அற்புதமான குணம் கொண்ட மாடாகவே சொல்கிறாரு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் 51,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நண்பர் ஹரி அவர்களோட கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் இருக்குது. அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். நன்றி.